Hi, hello, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கே காலையிலே கிளம்பிட்டோன்னா கடலூருக்கு தாங்க. ஏன்னா வந்து இன்விடேஷன் படைக்கிறதுக்காக போகணும். ஸோ காலையிலே குலதெய்வ கோயிலில் போயிட்டு, பெரியாண்டவர் தான், குலதெய்வ கோயிலுக்கு போய் பத்திரிக்கை படைச்சிட்டு, மாமியார் வீட்டுக்கு மொதல் பத்திரிக்கை வச்சுட்டு, அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்து அங்கே பத்திரிக்கை வச்சுட்டு அப்படியே எல்லாம் பத்திரிக்கை வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தம்பி வந்து புது புக்கெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இருந்தார் அவர். ஏன்னா மூணு வருஷமாக அவருக்கு வந்து புக்கே கிடையாது. இப்போ தான் அவருக்கு புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. யோகேஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா புத்தகமில்லா கல்வி முறை தான். ஸோ அவர் வந்து புக்கை பார்த்தோன்னே ஒரே எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டார். அவரே ஃபுல்லாக எழுத ஆரம்பிச்சிட்டாரு, படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் சரி வாடா சொல்லிவிட்டு மஞ்சள் தடவலாம் நான் உட்காந்தேன். என்ன வந்து பார்த்தோன்னே நானே செய்கிறேன்னா அவரே தான் பாதி பத்திரிகை கிட்ட எனக்கு மஞ்சள் தடவி கொடுத்தான். அவ்வளோ அழகாக பொறுமையாக அழகாக பண்ணான். பார்த்தோன்னே கேப்சர் பண்ணிக்கிறான். அழகாக பண்ணிகிட்டு இருந்தார். அதான் நான் வீடியோ எடுத்தேன். அவர் காது குத்துக்கு அவரே ரெடி பண்ணுறாரு, அவரே வேலை செய்கிறாரு. நான் எந்த வேலை செஞ்சாலுமே அவன் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவான். சும்மா விளக்கு விளக்கு போனாலும், ஜாமான் விளக்குனாலும், மம்மி நான் வாஷ் பண்ணவா, நான் ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்பான். துணி மடிக்க போனாலும் கேட்பான். அந்த மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து வேலை அதுமாதிரி நம்ம சொல்லி கொடுக்குறோன்னா அதை கவனித்து அதையே வந்து செய்வான். அவ்வளோ அழகாக ஹெல்ப் பண்ணுவான். நான் அதை சொல்லுவேன் வீட்டில் அவர்கிட்ட, பார்த்து கற்றுக்குங்க, இங்கே பார்த்தீங்களா நான் ஒரு வேலை செய்கிறேன்னா மம்மி அதை செய்கிறாங்க, ஷேர் பண்ணணுன்னு வந்து நிற்கிறான் பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க டேடிக்கிட்ட சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து நல்லா அழகாக கூட ஹெல்ப் பண்ணுவான். அப்புறம் வந்து பாதி பத்திரிக்கை முடிஞ்சது. கட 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 கடன்னு ஒன் வீக்கில் பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு ரொட்டீனாக ஓட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அங்கங்கே இன்னொன்று லாங் வந்து அவர் தான் போயிட்டு வந்தார். என்னென்னா சின்னதாக ஒரு இன்சிடென்ட். நான் வந்து பத்திரிக்கை வாங்கிட்டு வரும்போது நைட்டு வந்து எம்ஜி ரோட்டில் வந்து வண்டியில் வேகமாக இடிச்சிட்டாங்க. கீழே விழுந்துட்டேன். ஸோ அதனால் வந்து என்னால் லாங்கெல்லாம் வந்து போக முடியல, வண்டியில் உட்காந்து போக முடியல. கரெக்டாக நாளைக்கு குலதெய்வத்துக்கு படைக்கிறோன்னா அந்த மாதிரி நைட் ஆகிடுச்சி. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ அதனால் வீட்டில் இருந்து பசங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே விளையாடிக்கிட்டு அப்படியே ஆச்சு. அதனால் லாங்கெலாம் வந்து மாமியார் மாமனார் தான் அவர் கூட போயிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வந்தாங்க. பசங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே எனக்கு ஓடிச்சு. சின்ன சின்ன பர்ச்சேசிங் இந்த மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். தோர்ணா பேபி வந்து சைக்கிளை அவங்களே கழுவி அவங்களே உள்ளே எடுத்துகிட்டு வந்து நிறுத்தி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா கர்ச்சிஃப் எடுத்து துடைச்சாகுது. அதை மூஞ்சி துடைக்கிற கர்ச்சிஃப்மான்றேன். இல்லை இல்லை நான் அதில் தான் துடைப்பேன்னு சொல்லிட்டு அவங்க சைக்கிளை துடைச்சாகுது. எங்கே போகிற, சைக்கிளை எதுக்கு துடைக்கிற, வாஷ் பண்ணுறேன்னு கேட்டால் அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்து போகிறாங்களாம் அவங்க. ஸோ அதனால் வந்து சைக்கிள்லேயே போக போகிறாங்களாம். அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து சைக்கிளில் போக போகிறாங்களாம். ஸோ அவள் பாருங்கள் எவ்வளோ குழந்தைங்க எல்லாரையும் பார்த்து அந்த நாலேஜை வளர்த்துக்கிறான்னு. ஸோ நிறைய விஷயத்த அவள் அப்சர்வ் பண்ணிக்கிறாள்.
அப்சர்வ் பண்ணி அதை அவ்வளோ அழகாக செய்கிறா. அவளே அதை வெளியே கழுவி உள்ளே எட்டுன்னு வந்து வச்சு தொடச்சோன்னே எனக்கே ஷாக் ஆகிட்டேன். போதுமா சரி விடுமா அப்படின்ற ஃபுல்லாக தொடச்சி அழகாக குழந்த க்ளீன் பண்ணிட்டு தான் எட்டே போனான். சரிம்மா நீ சைக்கிள் ஓட்டலாமா? இது வந்து அவளுக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக ஃபோர் இயர்ஸ் பர்த்டேல நாங்கள் வந்து பர்த்டே கிஃப்டாக வாங்கி கொடுத்தோம். அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சைக்கிள் இது. ஆனால் ஓட்ட தான் தெரியாது குழந்தைக்கு, கொஞ்சம் நேரம் உட்காருவா, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க டேடி பத்திரிக்கை வச்சுட்டு நைட்டு வந்துட்டாங்க. வண்டி ஓட்டி ஓட்டி லாங்லாம் போயிட்டு வருவோம், அவரால் சுத்தமாக முடியல. சீர்காழி, சிதம்பரம் இது அதுன்னு போயிட்டு வந்தாங்க. முடியல அப்படின்னு படுத்தோடனே நான் சொன்னேன், டேடிக்கு கொஞ்சோண்டு இப்படி மெரிச்சு விடுமா அப்படின்னு சொன்னேன். ஓகே மம்மின்ட்டு அழகாக செய்கிறா. எனக்குமே கழுத்து வலிக்குதுன்னு சொன்னால் இப்படி இப்படி மசாஜ் பண்ணி விடுவா. அதெல்லாம் அவளுக்கு தெரியும். ரொம்ப பெயினாக இருக்குமா முடியலன்னா முதுகுலையுமே காலை இப்படி இப்படி வச்சு மசாஜ் பண்ணி விடுவா. அதேமாதிரி அவங்க டேடிக்கு அழகாக செஞ்சு விட்டா. அப்புறம்
என்ன பண்ணுறீங்க?
தோசை ஊற்றிட்டு இருக்கேன்.
தோசை. தோசையே இப்போ தான் ஊற்றுறீங்கனாக்கா அப்போ சைட் டிஷ்ஷு?
chutney வந்து டூ மினிட்ஸ் தான்.
டூ மினிட்ஸ் சட்னியா?
ஆமாம், டூ மினிட்ஸ்
டூ மினிட்ஸ் Maggi கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன two minutes chutney?
Two minutes தான். சட்னிலாம் எல்லாம் ஃபைவ் மினிட்ஸ் டூ மினிட்ஸ் அப்படி தான் செய்து.
மினிட்ஸில் சட்னியா?
ஆமாம், தோசை அப்படியே பசங்களுக்கு தோசையை ஊற்றிக்கிட்டே அப்படியே chutney ரெடி பண்ணிடலாம்.
புதுசாக இருக்கே. ஓகே,
ரெடி பண்ணிடலாமா?
பட் இன்னும் ரெடி ஆகலையே.
ரெடி பண்ணிடலாமா? டூ மினிட்ஸ் டைம் என்ன வச்சுங்க.
Okay, start.
இங்கே பாருங்க, மல்லாட்டை
வேர்க்கடலை,
அப்படி கூட வச்சுக்கலாம்.
அம்மா
அது ஒரு ஒரு ஊரில் அந்த மாதிரி.
அம்மா chutney.
ஆமாம், chutney ஒரே ஒரு சில்லி போதும். இது காரமாக இருக்கும். So அதனால் ஒரு chilli காஞ்ச மிளகா போட்டேன்னா இப்போ வந்து அதை சும்மா கொஞ்சோண்டு புளி போட்டுக்கலாம்,
red chilli, dried red chilli. ஆமாம்,
என்ன இல்லை அப்பா,
நல்லாயிருக்கும்.
டேமரிண்ட்.
தோசை chutney மம் peanut peanut peanut
ஆமாம் Yogesh, mummy two minutes chutney செய்கிறாங்கப்பா.
இதில் கொஞ்சோண்டு சால்ட்டும் போட்டுக்கலாம்.
Peanut chutney, yes.
peanut chutney yes.
ஓகேவா?
Okay, salt for taste.
ah, அவ்வளோதான்.
தனி வேணும்.
சா இப்போ தாளிச்சிட்டா chutney ரெடி.
ரெடி ஆயிடுச்சா?
ரவுண்டு இருக்கலாம் இல்லை, சூப்பராக இருக்கும்.
தாளிக்கலாமா? ஆப்ஷன் நம்ம ஆப்ஷன் தானே அது. தாளிக்கலாமா வேண்டாமா?
அப்பவே சூப்பராக இருக்கும். தாளித்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
செம்ம.
அவ்வளோதான். பாஸ் பண்ண
ஒரு தோசை ஊற்றுறதுக்குள்ளே chutney ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான்,
தூக்கம்.
முடிஞ்சது. நம்ம chutney ரெடி.
கொஞ்சமாக இருக்கே, போதுமா அது?
இது வந்து காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே,
நான் பசங்களுக்காக கொஞ்சம் கம்மி தான். வேணுன்னா நம்ம ரெண்டு மூணு மிளகா கூட வச்சுக்கலாம்.
புளிப்பு.
இது எப்படி இருக்கு?
டேஸ்ட்டுக்கு
இது சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
சாப்பிட்டு பார்த்துட்டு மொறு மொறு தோசைக்கு நீங்கள் பத்து தோசை சாப்பிட்டாலும் இறங்கிக்கிட்டே இருக்கும். டேஸ்ட் பண்ணுங்க.
சூப்பர்.
அப்புறம் பசங்களுக்கும் ஊட்டிட்டு தூங்கியாச்சு. நாளைக்கும் பரபரப்பாக எழுந்து வேலையை பார்க்கணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க.